அதனைத் தொடர்ந்து விவசாய சொந்தங்களுக்கும் மாலை வணக்கம். வானம் பார்த்த பூமி விவசாயம் யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நம்ம சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறவங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். விவசாயம் பிடிக்கும்னு சொல்கிறவங்க விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க. தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வீடியோ பார்த்துக்கிட்டு வர சொந்தங்களுக்கு தெரியும், நம்மளோட விவசாய கொள்ளையில் வந்து ஏறக்குறைய எல்லாமே முடிஞ்சிச்சு வேலைப்பாடுகள். இந்த தட்டைப்பயிரும் உளுந்து மட்டும் கொஞ்சோண்டு இருக்குது. கடலை எடுத்தாச்சு, எல்லாமே போர் வச்சாச்சு, கொடியை கடலையெல்லாம் காய போட்டாச்சு. அதே மாதிரி சோளத்தை வெட்டி அறுத்து கட்டி காய வச்சு அதுவும் போர் வச்சாச்சு. இப்போ நம்மளோட மிச்சம் இருக்கிறது வந்து இந்த உளுந்தஞ்செடி கொஞ்சமும் இந்த அங்கே கொஞ்சம் தட்டைப்பயிறு தெரியுது பாருங்கள், அதுவும் தான் கொஞ்சம் மிச்சம் இருக்குது. இந்த பொங்கல் முடிக்கத்தான் அந்த தட்டைப்பயிறு அந்த பொங்கலுக்கு நம்ம பலா குழம்புக்கு போடுறதுக்கு காய் பறிச்சாச்சுன்னா அதுக்கப்புறம் மாடை கட்டிடலாம். ரொம்ப நாளாச்சு நம்ம லைவில் வந்து வீடியோ போட்டு, அதனால் இன்றைக்கி வர்றேன். இப்போ அந்த கிளி விரட்டுறதுக்காண்டி காவலுக்கு வந்தோம். இன்றைக்கி பூரா மழை சல சலன்னு விழுந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. இப்போயும் மழை விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் இங்கேருந்து கிளம்பலை. இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு 6:20 பக்கத்தில் இருக்கும் ஏறக்குறைய. இந்த மஞ்சள் காலை கிடக்கு பிடிச்சிக்கிட்டு இனிமேல் தான் கிளம்பணும். மழை விழுகிறதுனால உட்காந்துட்ருக்கேன் நம்மளோட டென்ட்டுக்குள்ளே. டென்ட்டு இன்னும் பிரிக்கலை. விவசாயம் பிடிக்கும்னு சொல்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக விவசாயத்துக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் விவசாயம் செய்யாட்டியும் பரவாயில்ல, விவசாயம் செய்கிறவங்களுக்கு இடையூறு பண்ணாதீங்க என்பது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். அனைவருக்கும், வாடிக்கையாளர்களுக்கும், விவசாய சொந்தங்களுக்கும் முன்னதாக பொங்கல் நல்வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.